Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்த துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு நான் தரப்போகின்றேன். உன் துன்ப நாட்கள் முடிந்துவிட்டன. உன் நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் நிலைக்கப் போகிறது. வீணாக வருத்தப்படாதே. உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உனக்கு ஒரு நல்ல வாழ்வை அளிப்பேன். வருந்தாதே, பொறுமையாக இரு. கர்ம வினைகளை அனுபவித்து வருகிறாய். பல இழப்புக்கள், உறவுகளிடம் அவமரியாதை, நீ அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. உன் வாழ்க்கையை நிர்ணயிப்பது நான். உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதும் நான். உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். அனைவரிடமும் அன்பு காட்டு. இன்பத்தை கண்டு பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவண்டு போகாமலும் உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை எதிர்த்து நில். நிச்சயம் வெற்றி கனியை பெறுவாய். உனக்கு வரும் கஷ்டத்தை உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராமல் செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ள பூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் நிச்சயம் துணை இருப்பேன். உன்னை நல்வழியில் கொண்டு செல்வேன். என் வார்த்தையை நம்பு. நான் உன்னோடு இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சற்று பொறுமையாக காத்திரு. அனைத்தும் நான் உனக்கு தருவேன். நீ மனதளவில் நொறுங்கி போய் உள்ளதை நான் அறிவேன். நிச்சயம் உனக்கான காலம் வரும். கலங்காதே என் குழந்தையே. நான் உன்னுள் என்றும் இருப்பேன். இது உனக்கான சுபவாக்கு. என் அன்பு குழந்தையே, நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொடுக்க உன் அம்மா தயாராகிவிட்டேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை விரைவில் நிறைவேற்றுவேன். இனி நிம்மதியுடன் வாழப்போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நன்மையை தரப்போகின்றேன். என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு சந்தோஷத்தை தர மாட்டேனா என்ன? நிச்சயம் தருவேன். நீ கேட்டது அனைத்தையும் நான் தருவேன். நான் விக்கிரகமாகத்தான் இருக்கின்றேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும் என் மகளே? என் பாதங்கள் புனிதமானவை. இதோ என் பாதம் உன் வீட்டில் பதிய போகிறது. இனி உனக்கு கவலையே வேண்டாம். என்னை முழுமையாக நம்பு. உன் குறிக்கோளை விரைவில் அடைய வழி செய்வேன். என் பிள்ளையே, நீ கோபப்படுவதோ அவசரப்படுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திரு. உனக்கான தேவைகள் அனைத்தும் தரப்படும். எது உனக்கு கொடுக்கப்படவில்லையோ அது உனக்கானது இல்லை என்று புரிந்து கொள்.
என் குழந்தையே, யார் என்னை மனதார நினைக்கிறார்களோ அவர்களை என் நினைவில் வைத்துக் கொள்வேன். என் மீது அன்போடு இருக்கிறவர்களோடு அவர்களோடு எப்பொழுதும் துணையாயிருப்பேன். அம்மா, நீங்கள்தான் எல்லாமே என்று என்னை சரணடையும் என் பிள்ளைகளுக்கு நல்லதையே உன் அம்மா நடத்தி கொடுப்பேன். என் குழந்தையே, அம்மா, வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த உறவுகள் அழுகையும் வலிகளையும் தருகின்ற உறவுகளாகத்தான் இருக்கிறார்களே. என் வாழ்க்கையே வலியோடு போராடுவதாக இருக்கிறதே. என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லையே என்று வாழ்க்கையையே நீ வெறுக்கிறாய். என் பிள்ளையே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் மனவேதனையை நொடி பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். நீரை எண்ணெயாக்க மாற்ற தெரிந்த எனக்கு உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்ற தெரியாதா என்ன? உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு, நான் பார்த்து கொள்கின்றேன். எனக்கு எதுவும் வேண்டாம், இவர்களோடு வாழ்ந்தால் மட்டும் போதும், அதுவே போதும் என்கிறாய். மகளே, நீ ஆசைப்பட்டபடியே வாழ்க்கை துணையும் வாரிசும் அளிப்பேன். சக மனிதர்களைப் போல நீயும் வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய். உன் ஆசை நியாயமானதுதான். என் மகளே, உன் ஆசையை கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவேன். உன் உறவினர்கள் முன் கௌரவமாக உன்னை வாழ வைப்பேன். இனி எதற்கும் கலங்காதே. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்றேன். உனக்கான காலம் கனியத்தான் போகிறது. சற்று காத்திரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகிறாய். இத்தனை நாட்களாக சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடிப்போய் இருந்தாய். என் மகளே, வாடிப்போன உன் முகம் மலரப் போகிறது. உன் கஷ்டங்கள் இன்றோடு முடிய போகிறது. என் பிள்ளைக்கு தேவையான அனைத்தையும் இந்த தாய் Om sakthi வழங்குவாள். நல்லதே நடக்கும் என் குழந்தையே. இனி எதற்கும் கவலை கொள்ளாதே. என்றும் உனக்கு உன் தாய் துணை இருப்பேன். என் அன்பு குழந்தையே, இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று வருந்துகிறாய். என் பிள்ளையே, வாழ்க்கையில் உன்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று கலங்குகிறாய். என் பிள்ளை, நீ பின்வாங்காமல் சென்று கொண்டிருக்கிறாய். இதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. அடிக்கின்ற காற்றில் ஈரத்தன்மை இருந்தால்தான் அடிக்கும் காற்று சுகமாக இருக்கும். அதே போலத்தான் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் வெற்றி கனியை சுவைக்க முடியும்.
என் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓய மாட்டேன் என்ற உறுதி உன் நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான அனைத்தையும் நான் தருவேன். உன்னை நான் உன் வாழ்க்கையில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் கைவிடாது. விழுவதெல்லாம் எழுவதற்காக தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் உன் பாரத்தை முழுவதுமாக என் மீது சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஒருவர் உன்னிடம் இதை முயற்சி செய்து பார் என்று சொன்னால் கசக்கத்தான் செய்யும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் இனிக்கும். மரத்தில் பழம் இருந்தால் தானே பறவைகள் தேடி வரும். உன் வாழ்வில் உயர்வுகள் இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, உதவி செய்யவும் யாரும் இல்லை என்று கலங்குகிறாய். உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கி தவிக்கிறாய்? உன்னை நல்வழியில் பயணிக்க வைத்து ஆரோக்கியமான வாழ்வை கொடுத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியை தரும். உன் மனபாரம் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைப்பது எதுவும் தடைபடாது. நோயற்ற நல்ல வாழ்வை பெற்று நலமாய் வாழ்வாய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை? எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களே, நான் மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனையினால் சிக்கிக்கொண்டு தவிக்கிறேனே. நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் என்னை இப்படி சோதிக்கிறீர்கள் அப்பா என்று தானே கேட்கிறாய். உன் வாழ்வில் மட்டும்தான் இப்படி நடக்கிறது என்று நினைக்காதே. எல்லோருடைய வாழ்விலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இவற்றையெல்லாம் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. வாழ்க்கை என்றால் இவையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதை நினைத்து அழுது கொண்டிருந்தால் முன்னேற முடியாது. அப்பாவை நம்பு குழந்தையே, நல்ல முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். நம் எண்ணம் போல் வாழ்க்கை என்பது வெறும் வார்த்தையல்ல. நம் எண்ணத்தை எப்பொழுதும் நல்ல எண்ணங்களாக உயர்வானதாகவும் எண்ண வேண்டும். இப்படி இருந்தால் எப்பொழுதும் நம் வாழ்வில் நல்லதே நடக்கும். என் தங்கமே, பயப்படுகிறாய். தவறு செய்பவர்கள் தானே பயப்பட வேண்டும். நான் இருக்கின்றேன் குழந்தையே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். அனைத்தையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நம்மை சுற்றி துன்பங்கள் துயரங்கள் நிறைந்து இருக்கிறதே என்று கவலைப்படாதே. எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாக இருக்கின்றது. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் பார்த்ததில்லை. அந்த பள்ளங்கள் உனக்கு நீ யார் என்று உறுதி செய்யும் இடம். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய். போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மனம் உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், இந்த பள்ளங்களை நீ தாண்டி விட்டால் ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, உன்னை என் அரவணைப்பில் பத்திரமாக காத்து வருகின்றேன். இந்த வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூர பயணம். காற்று வீசினால் கப்பல்கள் நகரும். அதே சமயம் வேகமாக அடித்தால் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய். நிச்சயம் நீ கரையேறுவாய். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கின்றேன். நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா சிக்கலிலிருந்தும் நான் விடுவிப்பேன். என்னையே நம்பும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் அப்பா நடத்தி கொடுப்பேன். என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு காத்திரு.